வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இங்க ஒரு சின்ன ஒரு பேட்டி வந்து திருமாவளவன் அவர்கள்ட்ட எடுத்திருக்காங்க. அதுக்கான பதில் என்ன அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதான். அதாவது 3 தொகுதிகளை அவர் கேட்டபோது கொடுக்க மனமில்லாத திமுக கூட்டணியை விட்டு விடுதலை சிறுத்தைகள் ஏன் விலகவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதுல சென்னை சைதாப்பேட்டையில இந்த கல்லூரி அரசு விடுதி மாணவர்கள் சங்கத்தை வந்து தொடங்கி வச்ச அப்போ கேட்ட கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. அதாவது காங்கிரஸ் கட்சி வந்து 10 தொகுதி கொடுத்திருக்காங்க, ஆனால் உங்களுக்கு வந்து 3 கொடுக்கறதுக்கே யோசிக்கிறாங்களே, 2 தானே கொடுத்திருக்காங்க, நீங்கள் வளர்ந்த கட்சின்னு சொல்றீங்களே, ஏன் நீங்க வந்து அந்த கட்சியை விட்டு விலகவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி விளக்கமாக பதில் சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது காங்கிரஸ் என்ற பேரியக்கம் கிட்டத்தட்ட 26 இடங்கள் 30 இடங்கள் எல்லாம் கூட போட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது 10 இடங்களுக்கு போட்டியிட அளவுக்கு அவங்க சுருக்கிட்டாங்க. பட் நாங்கள் வந்து ஒரு தொகுதியில போட்டிட்டு, 2 தொகுதியில போட்டிட்டு, 3 4 தொகுதிகளோட போட்டிடுறோம். பட் 2 தொகுதிங்கிறது எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வெற்றி தொகுதிகள் மாதிரி. அதனாலதான் நாங்க வந்து தைரியமா போட்டிடுறோம். அதே போல திமுக கூட்டணியில ஏன் நாங்க வந்து இருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதாவது பாசிச பாஜகவை வீழ்த்துவதற்காக பாஜகவுடைய அராஜக ஆட்சி கிட்டத்தட்ட 10 வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுல எதிர்கட்சிகளை துவம்சம் செய்து கொண்டிருக்கிற பாஜகவுடைய அந்த நிலையை நாங்கள் எதிர்க்கிறோம். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யாத பாஜக அரசை நாம் வந்து விலக்க வேண்டும், அந்த ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அதிமுக எங்களை அழைத்தது 3 கொடுக்குறோம், 4 கொடுக்குறோம், 5 கொடுக்குறோம்லாம் சொன்னாங்க. பட் அவர்கள் கொடுப்பதை வைத்துக் கொண்டு நீங்க தேர்தலில் நின்னா ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லோருக்குமே இருக்கிறது. கடந்த தேர்தல் 2019 தேர்தலில் பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக எல்லோரும் இணைந்து போட்டியிட்டு திமுக கூட்டணியை அவங்களால் ஜெயிக்க முடியவில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது இவர்கள் இரண்டாக பிரிந்து போட்டியிடுகிறார்கள். அப்புறம் எப்படி வெற்றி கிடைக்கும்? இந்த கூட்டணி கணக்கு கூட எனக்கு தெரியாதா? அதே போல அவர்கள் என்னை அழைத்தார்கள், நான் வரமாட்டேன்னு மரியாதையோடு அவர்கள்ட்ட ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி நான் அங்கிருந்து விலகிவிட்டேன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒன்றுபடாத வரைக்கும் அவங்க ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில நான் அங்கே செல்வதற்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அதே போல திமுகவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு தொகுதி, கடந்த முறை ஒரு தொகுதி பானை சின்னத்தில், ஒரு தொகுதி உதயசூரியன் சின்னத்தில் நின்னோம். இப்ப 2 தொகுதியிலுமே நாங்க பானை சின்னத்தில் நிற்க போறோம். ஸோ இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி. ஸோ 2 சின்னங்களில் 2 இடங்களில் நாங்கள் வெற்றி பெற்றால் இன்னும் வேறு மாதிரி அனைத்து இது எங்களுக்கு வந்து இந்த சின்னத்தோட பர்மிஷன்லாம் கிடைச்சிரும், அதுக்காகவாது நாங்கள் 2 இடத்துலையும் போட்டியிடணும். ரெண்டாவது, எங்களுடைய கட்சியை வளர்ப்பதற்காக நாங்கள் வந்து பாடுபடுவோம். நாங்கள் 4 சீட்டு கேட்டோம், 3 தனி தொகுதிகள், ஒரு பொது தொகுதி கேட்டோம். அதுக்கப்புறம் 2, 1ன்னு கேட்டோம். பட் அவர்கள் கொடுக்க மனமில்லைங்கிறத விட அங்கே இடமில்லைங்கிறது தான். ஏன்னா 24 இடங்கள்ல போட்டியிட்ட திமுக இப்போது 22 இடங்கள்ல 21 இடங்கள்ல தான் போட்டியிடுது. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அது அவங்க குறைச்சிக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு இது பிரச்சனைகள் இருக்கு. அதனால நாங்க அதை ஏத்துக்கிட்டோம். ஏத்துக்கிட்டு 2 தொகுதிகளையும் நாங்கள் ஒத்துக்கொண்டோம். அதாவதுங்க, பாஜக போன்ற பாசிச ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் INDIA கூட்டணியில் இருக்க வேண்டும். INDIA கூட்டணியில் இருக்க வேண்டும் என்றால் INDIA கூட்டணி வெற்றி பெற வேண்டும். INDIA கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றால்தான், திமுக கூட்டணி வெற்றி பெற்றால்தான் INDIA கூட்டணி வெற்றி பெற்ற மாதிரி. நாங்களே இங்க சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது வேறு விதமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால INDIA கூட்டணி வெற்றி பெறுவதற்காக நாங்கள் சில விஷயங்களை எங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டோம். ஆனால் எந்த வருத்தமும் எங்களுக்கு கிடையாது. தேர்தலை நாங்கள் வந்து இணைந்து போராடி வெற்றி பெறுவோம் நிச்சயமாக. அதனால 40க்கும் நாங்கள் வந்து 40 தொகுதிகளையும் நாங்கள் வெற்றி பெறுவோம் நிச்சயமாக. இது வந்து பாரதிய ஜனதாவை வீழ்த்துகிற ஒரு ஆயுதமாக இதை நாங்கள் பயன்படுத்துகிறோம் தமிழ்நாட்டில். அதே போல INDIA முழுமைக்கும் நாங்கள் வந்து கணிசமான இடங்களை வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். அதே போல தெலுங்கானால நாங்கள் போட்டியிடுறோம், ஆந்திரால போட்டியிடுறோம், கர்நாடகால போட்டிடுறோம், கேரளால போட்டிடுறோம். ஸோ எல்லா இடங்களையுமே நாங்கள் போட்டிடுறோம் கணிசமான இடங்கள்ல. ஸோ இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகளும் தென்னிந்தியா முழுமைக்கும் அறிந்த ஒரு கட்சியாக மாறி இருக்கிறது. ஸோ வருங்காலத்தில் நாங்கள் நிறைய இடங்கள்ல போட்டியிடுவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஸோ விசிக வந்து வளர்ச்சி அடைந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் கூட்டணியோட இதுக்காக கட்டுப்பட்டு நாங்கள் இந்த 2 தொகுதிகளை ஒத்துக்கொண்டு போட்டியிட தயாராகிவிட்டோம். ஸோ இனிமேல் களத்தில் நாங்கள் மக்களை சந்தித்து வெற்றி பெற்று மீண்டும் எம்பிக்களாக வருவோம். 2 பேருமே வருவோம். அதே போல திமுக கூட்டணியில் 40 பேரும் எம்பிக்கள் ஆவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி முடித்தார் திருமாவளவன் அவர்கள். ஸோ அந்த வகையில திமுக கூட்டணியில் எந்த விதமான குழப்பமும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை நிலவரம். ஸோ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த போஸ்ட். ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்தை பதிவிடுங்கள். நிச்சயமாக அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அது நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும்.